அது அது என்ன சொன்னால் எங்கட வீட்டில் உண்மையில ஒரு தரம் வந்து நிற்கிறது இல்லை.
அப்போ எப்படி இருந்த உறவுகளோட?
ஒரு தரம் இப்போ நாங்கள் கல்யாணம் கட்டின அப்புறம் சும்மா நாங்கள் போய் வருவோம். ப
ஏன் கலை
இதுவும் அந்த அரைவாசி மேலால் அப்படி கிண்ட வேணும், அப்படி மேலால் போட்டு போயிட்டா சிவப்பு சம்பளம் வெள்ளை சம்பளம் அரைச்சி வச்சுக்கிறேன். உறவினர்கள் சொந்த பந்தம் சௌரவம் ரெண்டைக்கும் ஒற்றுமையாக அவங்களும் பயணிக்கணும். இப்பத்திய பிள்ளைகள் அப்படி இல்லை. உறவுகள் சில பிள்ளைகளுக்கு தெரியாது. என்ன நேற்றெல்லாம் கம்சியாக்கள் தூரம் தான் அவங்க இருக்கிறது.
தெரியாது அதுதான்.
கம்சியாக நாரன்னு சொல்லி ஆழமை சாப்பாடு நான் தோசை சுட்டுருக்கேன். வந்து நிற்கிறவைகளுக்கும் சேர்த்து
கொஞ்சத்தை பொரிச்சிட்டேன், மிச்சத்தை பொரிய போட்டுருக்கேன். இனிமேங்காலம் மீனை பிரட்ட அப்புறம் தான். இப்போ மஞ்சள் தூள் சேர்க்க அப்புறம் அதே மாதிரி மிளகாத்தூள்.
மீன் பொரிஞ்ச அப்புறம் கனவாக பொரிக்கணும், அதை மூடி பொரிக்கணும்.
இதுதான் அந்த கணவாயின் மை. இதை விட்டோமோ கதை சரி. இந்த அப்படின்னு கரை இந்த கரைஞ்சா இப்படித்தான் பெறும். இது வந்து ஒரு பேக்கெட் மாதிரி இருக்கும் பாருங்க. இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டியல்.
அம்மாவுக்கு சாப்பாடு கொண்டு வரேன், அம்மாவுக்கு மத்தாக்கு சாப்பாடு கொண்டு வரேன். ஏன் கொண்டு வரேன், எதுக்கு கொண்டு வரேன்னு சொல்லி சொன்னா,
இது வந்து கணவாய், உயிரோட நிற்கிற கணவாய் பார்த்தீங்களோ, துடிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நேற்று என் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீர்கள். நேற்று குழப்பங்களோட ஒரு சஞ்சலத்தோட அந்த வீடியோ போட்டிருப்போம். என்ன செய்கிற எது செய்கிறேன்னு தெரியாமல் ஒரு திணறல் அப்படியான நிலைமையில போய்கொண்டிருந்தது. நாங்கள் அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்றதை இன்றைக்கு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன நடந்தது, என்ன செய்த நாங்கள் என்று சொல்லி வந்த வேலுக்கு நாங்கள் என்ன மாதிரி அவங்களுக்கு புட்டு சம்பளமோ கொடுப்போம்ன்ற சூழ்நிலை தான் இருந்தது. ஆனால் அதெல்லாம் எப்படி என்ன மாதிரி போனதுன்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நாங்கள்
என்ன புட்டு எல்லாம் அவிச்சு வச்சுட்டு இருந்தத?
இல்லை இல்லை புட்டுக்கு மாவை அரிச்சு வச்சபடி இல்லை.
ம்
அப்போ புட்டுக்கு மாவு அரிச்சு வச்சபடி கேஸை போய் ஆன் பண்ணால் கேஸ் பக் பக்கன்னு நின்றுட்டுது. சுடுதண்ணி அடுப்பில் வைப்போம் மண்டைக்கு நின்றுட்டுது. அதோட நானும் என்ன நினைச்சேன், சரி சிலிண்டரை கொடுத்து விடுறேன் வெறும் கேஸ். எனக்கு உண்மையில தெரியாது ஒரு கிழமையாக கேஸ் தட்டுப்பாடுன்றது தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நான் ஏற்கனவே முடிய போதுன்னு தெரியும். அதை அந்த டைமில் இப்போ என்ன சொல்லுங்க, ஒரு அவசரமான சமையல் டைமில் முடியுமான்றது எனக்கு தெரியாது. அதில் மீட்டரும் இல்லை அந்த சிலிண்டரில். அப்போ திடீரெண்டு முடிஞ்சோன்னா நான் இதில் போய் டக்குன்னு எடுத்து கொண்டு வேறு வேறுன்னு பார்த்தா கேஸ் இல்லை. எல்லா இடமும் அலைஞ்சு திரிஞ்சு கடைசி வீட்டையும் வந்துட்டார். கேஸும் இல்லை ஒன்றும் இல்லை. நானும் என்ன செய்கிறேன் என்ன செய்கிறேன்னு அடித்து எங்கேயாவது உள்கடையில் இருந்தால் எடுப்போம்னு சொல்லி நான் வேறு யாக்களுக்கு மடித்து போட்டு கடைசியாக தங்கச்சிக்கு அடித்தேன். அப்போ தங்கச்சிக்கு அடித்தால் தங்கச்சி சொல்லி சொன்னா அம்மா நின்றவி. அப்போ அங்கே தான் வந்து அப்படியே பஸ்ஸால் வந்து அம்மாவுக்கு டவுனுக்கு தான் இருக்கணும்.
அப்போ அம்மா வீட்டை போயிட்டு எங்கட வீட்டை வாரம்னு சொன்னேன். அங்கே போவேன். நான் அப்போ அப்படி சொன்னேன். சொல்ல அம்மா அவைகளுக்கிட்ட கதைக்காதேங்க அம்மா, இப்படி இப்படி பிரச்சனை என்ன செய்கிறேன்னு தெரியாமல் கிடக்குது, விறகும் இல்லை இப்போ டக்குண்டு தன்றதுக்கு. மற்றது இப்போ விறகண்டா அம்மா வீட்டையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இரவாச்சு விளக்கு வச்ச அப்புறம் எங்கேயுமே நாங்கள் கூடுதலாக நானாக இருக்கட்டும் அம்மாக்களாக இருக்கட்டும் அந்த விளக்கு வச்ச அப்புறம் எந்த பொருட்களும் கொடுக்கல் வாங்கல் செய்கிறது இல்லை. அப்படியா இருக்க நான் போய் ஒரு விறகு கேட்கறது சரியில்லை. அப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டு இருக்க அம்மா அங்கால கொண்டு வந்து போனை வச்சுட்டு சொன்னா, நான் இது ஒன்றும் கதைக்கிறேன் அதுகளும் யோசிக்குங்களே, நீங்கள் எல்லாம் கணக்க பெரிய இதாக சொன்னி அவங்க வந்து சொல்லி கொண்டு அது சமைக்க போகிறேன் இது சமைக்க போகிறேன்ட்டு அப்படி என்று அவங்களும் இதெல்லாம் சர்மி நிறைய சமைச்சு வைக்க போதும் நாங்களும் போய் குளிச்சுட்டு சாப்பிட்றதான் பெரியண்டு. அப்போ இப்படியெல்லாம் சொன்னியாமன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம், என்ன செய்ய போகிறேன்ட்டு. அப்போ அம்மா அஞ்சால வந்து சொன்னா, நான் இப்போ என்ன எங்கட விட்ட இருக்கிற சிலிண்டரை தாரன், மஞ்சள் சிலிண்டருக்கு கேஸ் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே தான் அடித்தது தாரன், ஆனால் இப்படி இவ்வளோ கொண்டு வந்து தந்துட்டு நானும் அதில் சமைக்கிறேன். அம்மானே எனக்கு ஒரு அந்த நெஞ்சில பால் அந்த மாதிரி என்னென்னு சொன்னால் சாப்பாடு விஷயம் நான் கொடுக்கணுமென்று எதிர்பார்த்து கொண்டிருக்கல அப்படியெல்லாம் குழம்பிட்டேன்டேக்க ஒரு அப்செட்டு டக்குண்டு கொண்டு போய். இப்போ இதே பகலாக இருந்தால் டக்குன்னு என்ன செய்வேன், முடிச்சாமல் எடுத்து பேக்கில் போட்டு கொண்டு கிட்டுக்கிட்ட அம்மா விட்ட கொண்டு சமைச்சிட்டு கொண்டு வந்துருப்பேன். அப்படின்னு செய்து போட்டு கொண்டு வந்துருப்பேன். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் தான் அம்மா வீடு, இது இரவாயிட்டுது, நான் ஒன்றும் செய்யல. அவங்களும் அம்மா வீட்டு இல்லை வந்து நிற்கிறாங்க, ஒன்றும் செய்யல. அம்மாவும் சிலிண்டர் எல்லாம் பண்ண சந்தோஷமாச்சு. இவர் வந்த உடனே சொல்லி சொன்னேன், வந்த அப்புறம் சொல்லி சொன்னேன், இங்கே ஒரு அம்மா விட்ட போயிட்டு வாரீங்களோ, ஒரு சிலிண்டர் எடுத்து வெளியில் வச்சிருப்பீங்க, எடுத்து கொண்டு வாங்க, இந்த சிலிண்டரை கொண்டு அங்கே வச்சுட்டு வாங்கோண்டு. ஏன்டா டவுனுக்குள்ளே அடிக்கடி கேஸ் ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா வருகுதான், டக்குன்னு எடுக்கக்கூடிய மாதிரி சிலிண்டரை வச்சுட்டு வாங்க.
அப்போ நேற்றைய தினம் வந்து உண்மையிலேயே எல்லாருமே நினைச்சிருப்பாங்களா, அப்போ என்ன செய்தது சாப்பாடு ஏண்டா உண்மைக்குமே இப்போ வேறு விஷயம் வேண்டா, இது சாப்பாடு விஷயம் வந்து ஒன்று ஓமன்னு சொன்னால் கண்டிப்பாக கொடுக்க வேணும், கொடுக்க வேணுமன்றது அது ஒரு மனசில் இருக்கிற ஒரு வாஞ்சை.
ம்
ஏன்னா சாப்பாடு செஞ்சால் அது சரியாக செய்து கொடுக்கணுண்டு. இப்போ நேற்று தினம் வந்து ஒரு மாதிரி சாப்பாடு செஞ்சு அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் டைம் லேட் ஆகினாலும் லேட் ஆகினாலும் அந்த சாப்பாடு நாங்கள் வந்து வந்தவங்களுக்கு கொடுத்தோம்.
லேட் ஆகிட்டு தான் உண்மையில்.
ஏண்டா இது ஆனால் நாங்கள் நேற்றைய தினம் வந்து மன ரீதியால் அவஸ்தைப்பட்டோம் நாங்கள் ரொம்ப.
ம்
அதை வந்து பாருங்கள், இப்போ நாங்கள் பிறகு அதுக்கு பிறகு வந்து இப்படி கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே வந்து செய்ததை இந்த இதில் வந்து நான் நினைச்சிருக்கிறேன் அந்த வீடியோவில் என்னென்ன மாதிரி இறால் செய்கிறது, கனவா செய்கிறதுன்றது எல்லாத்தையுமே வந்து சர்மி செய்கிறத முழுமையாக பாருங்க.
ஆனால் நாங்கள் ஓ
பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். பிறகு அதுக்கு பிறகு விளங்கி கொள்வீங்களா நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம் தான் அவங்களுக்கு சாப்பாடுன்னு சொல்லி, அதான் முக்கியம்.
அப்படி பாருங்க. இப்போ நான் வந்து இறாலை உடைச்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இறாலை வந்து மூஞ்சியோட உடைச்சி வச்சா தான் பெரிய இறாலாகவும் கரா கடையிலெல்லாம் அப்படி தான் கரா க கடையிலெல்லாம் அப்படி தான் வைக்கிறவங்க. பார்த்தா வடிவாக இருக்கும், நல்லா பொரிச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அதனடியாக நான் முகத்தில் இருக்கிற கேஸெல்லாம் கலட்டி போட்டு கேஸுன்ற எல்லாத்தையும் கலட்டிட்டு வடிவாக கழுவி கொடுக்கணும். வடிவாக கழுவி போட்டு உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்ட வேணும். அது மட்டும் இல்லை, இனி மீனையும் வந்து ஒவ்வொன்றா செகுலெல்லாம் தட்டி எடுக்க வேணும்.
இறால் என்று சொன்னாலே உண்மையிலேயே வந்து ஒரு டேஸ்ட் தான். ஆனால் சொல்லுவாங்க கணக்கை சாப்பிடக்கூடாது, கொலஸ்ட்ரால் வந்துடும் அப்படி இப்படின்றது மாதிரி. எங்கே நாங்கள் இறால் பெருசாக வாங்குறதில்ல தானே, இப்படியான இதுகள் வந்தால் தான் ஒன்று வாங்குறோம். அன்றைக்கு ஒருக்கா வாங்கியிருக்கிறோம். அங்கால சர்மி வந்து புட்டு வத்த மிளகாய் எல்லாம் பொரித்து செய்து கொண்டிருக்கிறா. திடீரென ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது.
என்ன மாற்றம்?
அதை நாங்கள் அப்புறம் வாரத்தில் சொல்கிறோம்.
ம் என்னென்ன சமையலுக்கு ரெடி பண்ணினாங்களே என்ன?
அதுதான் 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 அதுதான். அப்போ அதனடியால் இப்போ தடல் புடலாக நடக்குது. எல்லாமே ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். ம்
வந்தவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்காம விட மாட்டோம்.
கண்டிப்பாக.
கவலைப்பட்டு கொண்டிருக்க கை கொடுத்துச்சுனா
இப்போ இப்போ தான் எனக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது உண்மைக்குமே. இந்த இறாலை பார்த்தீங்களா, உடைக்கிறது வந்து மொள மொள மொளண்டு உடைக்க வேணும். இப்போ கம்சியா வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறா. இப்போ என்ன கம்சி, இப்போ கம்சி வந்து பார்த்து கொண்டிருக்கிறா. இப்போ கூடுதலாக இந்த லைனில் வந்து பார்க்குறோடைய பிள்ளைகளுமே உடனே பழகிடுவினும் சமையலில் இருந்து எல்லாத்தையும்.
பார்த்து கொண்டிருக்க கூடாது, வேலையை செய்யணும் கம்சியாகும்.
ம் சரி, அப்போ இறாலெல்லாம் உடைச்சி கழுவி போட்டு கனவட்டைக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படின்றதை. நான் கழுவி எல்லாம் நீட்டாக கொடுத்துட்டேன்.
இப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு தூள் உப்பு போட போகிறேன். தூள் உப்பு அளவாக போடுவோம். ரெண்டு சட்டிகளையும் போட்டு பிரட்டி எடுக்க போகிறேன். அதே மாதிரி மிளகாத்தூள் போட போகிறேன். கணக்கை போட தேவையில்லை, கொஞ்சம் உரைப்புக்காக மிளகாத்தூள் சேர்க்கிறேன். அடுத்தது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடவா போடுங்க, பொரிக்க நல்லா அது வடிவாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தூளை குறைச்சி போடுங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் கருகி போடும் டக்குன்ட்டு. ஓகே, இனிமேல் அப்படியே ஃபுல்லாக பிரட்டி எடுக்க போகிறோம். பிரட்டி போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு பொரிக்க போகிறோம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே.
ம் பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல பிரட்டைக்கு,
ம்
கையெடுங்க பாப்போம்.
பார்த்தீங்களா?
இதை தான் கழுவி இருக்கு.
ம்
இது வந்து வண்டில் உள்ள இறால் வண்டில் வடை வாங்க போய் அந்த தும்பு விடாம விட்டு பொரிக்கிறவங்க அதனடியால் அந்த முன் மூஞ்சி இதை விட்டு நான் பொரிச்சு போட்டு மீசையில் அப்படியே தூக்க முடியும்.
சரி, இப்போ கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நான் ஊறட்டுக்கும், டைம் ஆகிட்டுது. பத்து நிமிஷம் நான் ஊறட்டுக்கும். ஊறின அப்புறம் பொரிப்பேன். பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இறாலை கொஞ்சம் பொரிய போட்டுட்டேன். அதோட மேலால் என்ன செய்ய போகிறேன்டா, ரெண்டு மூணு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு இதுவும் அந்த அரைவாசி மேலால் அப்படி கிண்ட வேணாம், அப்படி மேலால் போட்டு விட்டால் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வர சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். ம்
இது வந்து கணவாய், உயிரோட நிற்கிற கணவாய் பார்த்தீங்களோ, துடிக்குது.
உயிரோடு இருக்குது.
ம் பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து நாங்கள் இதுக்குள்ள மை இருக்குது. இந்த மைக்கு இந்த இந்த ஓடு கிடக்கு, இதுக்குள்ள பிடிச்சிட்டு ஓட்டு விழுவ ஓட்டு விழுவ இழுத்தோன்னே அப்படியே செட்டோட பொத்தோட குழியாக வரும். இது வந்து ஒரு பேக்கெட் மாதிரி இருக்கும் பாருங்க. இப்படிலாம் பார்த்துருக்க மாட்டீர்கள். இந்தா இதை பார்த்தீங்களா? இவ்வளோ தான் நான் வேண்ட கண வேண்ட விளையாட்டு. சரி, இப்படி தான் நான் ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து இந்த எடுத்து எடுத்து போட்டு கொண்டு இருக்கிறேன். இந்த இந்த தோலெல்லாம் உரிக்க வேணும். இந்த தோலெல்லாம் உரித்து அதே மாதிரி இந்த கணவாயை வந்து பிதுக்கி எடுத்துடக்கூடாது. அதுக்குள்ள கருத்த மை இருக்குது, பிறகு வந்து கழுவி எடுக்கல, அது கணவாய் வந்து ஃபுல்லாக கருப்பாயிடும். அப்போ அதனுடைய நைஸாக இழுத்து எடுத்துடணும். இந்த ஒவ்வொன்றையும் இப்படி எடுத்துட்டு இதே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இதில் வந்து இந்த கிடக்கு மை, இதான் அந்த கணவாயின்ற மை. இதை விட்டமோ கதை சரி. இந்த அப்படின்னு கரை இந்த கரைஞ்சா இப்படித்தான் பெறும்.
சரி.
பார்த்தீங்க தானே? ஓகே, இதை நான் டக்குன்னு இப்போ க்ளீன் பண்ணுவோம். பா கட் பண்ணு.
இப்போ கொஞ்சம் க கனவாயங்கள் இறால் கொஞ்சத்தை பொரிச்சுட்டேன், மிச்சத்தை பொரிய போட்டுருக்கேன். இனிமேங்காலம் மீனை பிரட்ட அப்புறம் வாங்க வா. இப்போ மஞ்சள் தூள் சேர்க்க அப்புறம் அதே மாதிரி மிளகாத்தூள், உப்பு,
நான் வந்து பக்க பக்கத்தில் நின்று எல்லாத்தையும் வெட்டி வெட்டி தரதே அவ்வளோ சுகம் என்ன?
இதை வடிவா பிரட்டி அதுதான் இங்கால பொரிச்சு கொண்டிருக்கு, அங்கால வெட்டி கொண்டிருக்கு.
ஒரு ஐட்டம் ஐட்டம் டக்கு டக்குன்னு செஞ்சு தான் இருக்கணும்.
ம் இதை ஃபுல்லாக பிரட்டி எடுத்து போட்டு இதை இறாலை பொரிச்ச அப்புறம் இதை பொரிக்க சரியாக இருக்கும். ஓகே.
அது மாதிரி மை இது அப்படியே நாங்கள் நைஸாக அப்படியே கையோட அப்படியே அப்படியே இழுத்து விட்டோம்னா சரி. இது வந்து பார்த்தீங்களா ஒரு பை, இதை நாங்கள் டஸ்ட்பினுக்கு போட்டுருவோம். அதே மாதிரி அப்படி ஒவ்வொரு ஒரு தலையிலையுமே வந்து அந்த இது வரும்.
ஏன் கனவாய் விற்கிறது?
அதே மாதிரி நடுஎலும்பு பாருங்க, நடுஎலும்பு வந்து இதுக்குள்ள இல்லாமல் இருக்கும். நடுஎலும்பு எடுக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்குது. வெளுத்து விட்டால் சரி, நடுஎலும்பு
அதுக்கு முறையே இருக்கு.
அதையும் டஸ்ட்பினுக்கு போட்டுருவணும். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு நடுஎலும்பு இருக்கும். இதுதான் உண்மையிலேயே கனவை கருவாடு, கனவை கறி, இறால் கறி, இறால் கருவாடு எல்லாமே நல்ல டேஸ்ட் உண்மைக்குமே. நல்ல சட்டப்படி தான் இருக்கும். அங்கால பொரியல் வந்து அறம்புறமாக அபூர்வமாக நடக்குது. நீங்களும் உப்படி வாங்கி சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்லுவேன், கொலஸ்ட்ரால் வந்துடும். எனக்கு சாப்பிட்டீங்களா?
அதனடியால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து ஒரு இது வந்து விருப்பத்துக்கு ஒரு இடைக்கு இருந்துட்டு இப்போ வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு தான். ஏன்னா யாரும் பாடாங்கன்னு சொன்னால் வாங்கி சாப்பிட்றது. இப்போ நாங்கள் இந்த இதுக்கு மேலே அதை கிடக்கிற இந்த தோலை உரிச்செடுக்க வேணும். இல்லையண்டா பொசாம பேசுவா, நான் சரியா செய்து கொடுக்க இல்லையண்டா. என்ன பொசாம?
தான் இருக்கிறேன்.
ஓ, சில சில பேச்சுகள் வாங்கத்தான் வேணும். சரி, அப்போ இதை நான் எல்லாம் சுத்தம் படுத்தி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்றது. ஓகே,
கொண்டிருக்குது. இறால் ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துட்டேன். அப்புறம் மீன் பொரிஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் மீன் பொரிஞ்ச அப்புறம் கனவாய் பொரிக்கணும். அதை மூடி பொரிக்கணும். அதை கடைசியாக பொரிப்போம்னு சொல்லி மீன் பொரிச்ச அப்புறம் கனவாயெல்லாம் முடியுதானே வட்டி மீன் பொரிச்சு முடிஞ்சும் போட்டு கனவா முடியா கூடாது.
சரியா சுத்தமாக இல்லை மறுப்போம்.
அதுதான். சரி, அடுத்தது நாங்கள் கனவா பொரிக்க பார்ப்போமா?
சரி, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா எல்லாம் வந்து கழுவிந்தா அப்படி நீட்டாக எல்லாம் கொடுத்துட்டேன். வட்டியெல்லாம் கழுவி கொடுத்தா சரி வந்தாங்கால மஞ்சள் உப்பு போட்டு பொரிச்சிட்டு என்னென்றாலும் சரி என்ன விடட்டும். சரிதானே? என்ன நான் போய் இப்போ குளிக்க போகணும். ஓகே, முடியா பாருங்க.
அதெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு போவோம்.
என்ன சொல்கிறது, எல்லாம் நல்ல நீட்டாக இந்த எல்லாம் கழுவியாச்சு. ம், ஓகே, சரி.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அன்றைக்கு காலமை சாப்பாடு நான் தோசை சுட்டிருக்கேன். வந்து நிற்கிற வேலைக்கும் சேர்த்து தோசையும் என்ன சட்னியும் வச்சுக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். தோசை சுட்டு வச்சுருக்கிறேன். மிச்சம் தோசை நம்ம சுடுவோணும். இப்போ அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் சுடுவோம்ன்ட்டு அதே மாதிரி சிவப்பு சம்பலும் வெள்ளை சம்பலும் அரைச்சி வச்சுக்கிறேன். இனிமேல் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டுட்டேன். ஸ்கூல் போயிட்டேன்னா அப்போ அவங்களுக்கு முட்டை தோசை போட்டு கொடுத்துட்டேன். இப்போ அவங்கள சாப்பாடை கொடுத்து போட்டு பிறகு எங்களுக்கு சொல்லி சாப்பிடுவோம்னு சொல்லி இன்றைக்கு எங்களோட காலை சாப்பாடு தோசையும் சம்பலும். சரி, இப்போ நாங்கள் மதியமும் சமைச்சாச்சு. பத்தரைக்கு மதிய சமையல் முடிஞ்சு இப்போ மீன் குழம்பு வச்சுருக்கேன், தக்காளி பழம் போட்டு. சரி, இங்கால கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறி, வரை, இங்கால வெண்டிக்காய் குழம்பு, நாலு கறியும் பத்தரைக்கே வச்சு முடிச்சிட்டேன். அங்கால சோறு அவிஞ்சு கொண்டு இருக்குது, வெள்ளைச்சோறு. இங்கால வெள்ளை சோறும் அவிஞ்சிட்டுது. பத்தரைக்கு எல்லாம் சமையல் முடிச்சாச்சு. வந்த வீரண்டைக்கு மதியம் சாப்பிட்டுட்டு வெளிக்கிட போயிடுவேன். அதுக்காக வேலைக்கே சமையல் முடிச்சாச்சு. மற்ற இன்னொரு பிரச்சனை இருக்குது. அது நான் உங்களுக்கு என்னத்துக்காக நான் வேலைக்கு எல்லாத்தையும் குயிக்காக முடிச்சு போட்டு என்னத்துக்காக நான் இன்றைக்கு அவங்களுக்கும் சாப்பாடை கொடுத்து போட்டு அது உங்களுக்கு முக்கியமான ஒன்று சொல்ல கிடக்குது. நான் வடிவாக தெளிவாக அதை கதைக்கிறேன். என்ன சரி, இப்போ இந்த கிண்ணியோட நிற்கிற ரெண்டு ஜோசிப்பிகள் அம்மாவுக்கு சாப்பாடு கொண்டு வரேன், அம்மாவுக்கு மக்காவுக்கு சாப்பாடு கொண்டு வரேன். ஏன் கொண்டு வரேன், எதுக்கு கொண்டு வரேன்னு சொல்லி சொன்னா, நேற்று கேஸ் இல்லை தானே. அப்போ எல்லாரும் தெரிஞ்சு போட்டு அவசரமாக இப்போ அவங்க அம்மாவிட்ட வந்து நின்றவங்க. அம்மா அம்மா சொன்னா என்ன வரியினம் இப்படி சாப்பாடு கொடுக்காம என்ன புட்டும் சம்பளம் கொடுக்க போறியோன்னு சொல்லி போட்டு அப்போ சொன்னா, அப்போ எங்கடை விட்ட நான் சாப்பாடு இரவு சாப்பாடு செய்துட்டு தானே, அப்போ எங்கட சிலிண்டர் எடுத்து கொண்டு விட்டு விடிய கொண்டு வந்துதா, வெள்ள நீ ஒன்பது மணிக்கெல்லாம் கொண்டு வந்துதா. அப்போ நான் சொன்னேன் காலமேமா தோசை சுட்டுட்டு கொண்டு வந்துதாரன், நீங்கள் சாப்பாடை செய்யாதுங்க, இந்த சிலிண்டர் வாங்கிட்டேன் நம்மக்கு இங்கே ரெண்டே இல்லாதானே. அப்போ நான் சிலிண்டர் வாங்கினதோட காலமை தோசையை ஸ்கூலுக்கு கொண்ட விடைகளை கொண்டு கொடுத்துட்டேன். அப்போ சிலிண்டர் எடுத்து கொண்டு வாரண்டு கடை ரெண்டு என்ன செய்யண்டா, சிலிண்டரை கொடுத்தா மதியம் எனக்கு சமைக்கிறதுக்கு இல்லையன்ட்டு டக்குன்னு அம்மாவுக்கும் சேர்த்து நிற்கிறவங்களுக்கும் சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து எல்லாம் சமைச்சு போட்டு இப்போ அவங்களுக்கு வந்து தான் சாப்பாடு கொடுத்தாங்க. இப்போ பசிக்கல லேட்டாக காலமை சாப்பாடே ஒன்பது மணிக்கு தானே சாப்பிட்டவங்க. அப்போ பத்தரைக்கு சமையல் முடிஞ்சுது. அப்போ இப்போ என்ன சொன்னா அம்மாவுக்கும் கொண்ட கொடுத்து போட்டு சாப்பாடையும் கொண்ட கொடுத்துட்டு சிலிண்டரையும் கொண்ட கொடுக்க போகிறேன். என்னோட சொன்னா இனிமே அவங்க இரவு சாப்பாடு செய்யணும், சேத்தனிகள் போடுறது எல்லாமே கேஸில் தானே. அப்போ அவங்க வாங்கின சிலிண்டரையும் கொண்ட கொடுக்கணும். இனிமே போய் எல்லா கடையிலையும் ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறேன், எங்கே கேஸ் இருக்கும்னு சொல்லி தேடி போட்டு இவன் உறவுக்கு முறுக்க சொல்லி போட்டு வேற போகிறேன். அதான் சாப்பாடையும் கொண்டு சிலிண்டரையும் கொண்டு போக போகிறேன். எடுங்க சிலிண்டர். நீல சிலிண்டர் வருதுதான், மஞ்சள் சிலிண்டர் வாரதும் இல்லையா, வரத்து குறைவா ததி தவறி அம்மா கிட்ட ஃபுல்லாக கிடக்குது. கொஞ்சம் லேசாக இருக்குது. அப்புறம் முடிஞ்ச மஞ்சள் எடுக்கவும் இயலாது. அப்போ நான் என்னன்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் அவங்ககிட்ட பாவிச்சு நான் முடிக்கக்கூடாது, அவசரத்துக்கு தந்தது இப்போ கொண்டு கொடுத்து விட போகிறேன். அப்போ அம்மா மதியம் சாப்பாடு செய்ய இப்போ நான் போகுது பதினோரு மணி ஆகுது. அப்போ இனிமே சாப்பாடு செய்ய தெரியும். அப்போ அம்மா சொன்னா நான் செய்கிறதோட செய்து போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டேன்னா போமன்னு சொல்லிட்டேன்னா கொண்டு சிலிண்டரையும் கொண்டு சாப்பாடு
அங்கே உள்ள உள்ள உள்ளுக்கு இருங்க, உள்ளுக்கு இருங்க, வார் உள்ளே இருங்க. ம்
கொடுத்துட்டு வர போகிறேன். போயிட்டு வரேன் என்ன
அவையில்
அவைய இருக்கட்டும் பாருங்க. போயிட்டு இருங்க.
இங்கே ம் சரி, போயிட்டு நான் வேலைக்கு நான் போகணும். சரி, நான்
சரியா நீங்க நிக்கிறீங்க நானே.
அப்போ நான் சரி ரெண்டு பேர் சிலிண்டர் எடுக்க சொன்னேன். அம்மா உள்ளே எங்கே இருந்து கதைச்சு கொண்டு இருக்கிறோம்னு கேட்டேன். அம்மா சொன்னால் உள்ளே இருந்து தான் நைஸாக கொண்டு வந்து வாசலில் வச்சு விடுங்க, தங்கச்சிட்ட சொல்லுங்க வாசலில் கொண்டு வந்து வச்சுடுங்க, சரியாக எடுத்தோம். பிறகு அவங்களும் யோசிப்பாங்களே இல்லை என்ன இதுன்ற மாதிரி அவங்களுக்கும் ஒரு இதாண்டி இருக்கும், வேணாம் இப்போ சாப்பாடுன்னு சொல்லிடுவீங்க. அப்போ சொல்ல அம்மா தங்கச்சி கொண்டு வந்து ரோட்டு வாசலில் அதில் சைடில் வைக்க இவர் போய் அந்த சிலிண்டரை கொண்டு வச்சு போட்டு இதை எடுத்து கொண்டு வந்துட்டேன். ஏதோ கள்ள வேலை செய்த மாதிரி. அவன் என்ன சொல்லுங்க அப்போ அப்படி என்னன்னு சொல்லி சொன்னால் அப்போ இந்த சிலிண்டர் கேஸ் முடிஞ்சுது அந்தரப்பட்டு கொண்டு அம்மாவிட்ட இருந்து எடுத்து கொண்டு போயினா அப்போ அவங்களுக்கும் சரி வேணாமன்ற மாதிரி சொல்லுவாங்களே இல்லை, அவரை சாப்பாடு வேணாம் கடையில் கட்டி சாப்பிடுவாண்டு. அதுக்காகத்தான் நான் அம்மாட்ட சொன்னேன் அதை வெளியில் எடுத்து வைங்க, அவங்களுக்கும் இதை சொல்லாங்க, கொஞ்ச நேரம் க கதைச்சு கொண்டு இருங்கோ, நான் டக்குன்னு சமைச்சுக்கு மெச்சு கொண்டு ஒரு கட்டம் வரைக்கல கதைச்சு அப்படின்னா அவங்க ஆட்டோவில் வருவேன்னு சொல்லி சொன்னவங்க.
அப்போ அம்மாவும் என்ன சொன்னா, இங்கே சமைச்சு அரைக்கட்ட முடிஞ்சுது. அவங்களும் வர்ற டைம் வந்து அப்போ என்ன சமையல் நடந்து கொண்டு இருக்க போடாக்குது. அப்போ வெள்ளதுங்க எல்லாம் சொன்னேன் சமைக்கிறேன் போகிறேன் எல்லாம் முடிச்சிருவேன்னு லேட் ஆகிடும். அப்போ நான் சொன்னேன் சிலிண்டர் முடிஞ்சு இப்போ தான் எடுத்து கொண்டு வந்தேன், அம்மா விட்டு எடுத்துட்டோன்னு சொல்லேன். அப்போ அம்மாக்களுக்கும் சொல்லேன் அதுகளை பற்றி. அப்போ எடுத்து அப்போ சமைச்சு கொண்டு இருக்க வந்துச்சுன்னா அப்போ நான் சொன்னேன் வந்தோடனே ஒரு டீயை போட்டு கொடுத்து போட்டு தாங்க குளிச்சுட்டு ஓடி வரோம், தூரத்துலேருந்து வந்தவை எல்லானே. அப்போ குளிச்சுட்டு வரோம்னு சொல்லி அதுக்குள்ளே அவைய குளிச்சு குளிச்சுட்டு எல்லாம் வேற நான் சமையல் முடிச்சிட்டேன். முடிச்சா எனக்கு அது பெரிய ஒரு சந்தோஷம். சமையல் எல்லாம் ரெடி பண்ணி போட்டு கொண்டு வந்து எல்லாம் மேசையில் வச்சுட்டேன். எனக்கும் சந்தோஷம். அவங்கள சொல்லி வந்து இருந்து சாப்பிட்டு போட்டு நல்லா இருக்குது, உண்மையில நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நீ அந்த அவசர அவசரமாக சமைச்சாலும் ஆனால் நல்லா டேஸ்ட்டாக செய்யிருக்கேன்னு சந்தோஷப்பட்டு சாப்பிட்டாங்க. அது அது என்ன சொன்னால் எங்கட வீட்டில் உண்மையில ஒரு தரம் வந்து நிற்கிறது இல்லை.
அப்போ எப்படி இருந்த உறவுகளோட
ஒரு தரம் இப்போ நாங்கள் கல்யாணம் கட்டின அப்புறம் சும்மா நாங்கள் போய் வருவோம் ப அப்படி ஏண்டு இல்லை வருவீனா வந்தால் அலுவல் முடிஞ்சால் உடனே வலிக்கிட்டுனா இரவு டைமுகளில் ஒரு நாள் வந்து எங்களோட சந்தோஷமா நின்று கதைச்சு நல்லது கெட்டது கதைச்சு இப்போ பழைய கதைகள் எல்லாம் கதை கேட்க அது ஒரு சந்தோஷம்.
ஏன் கலைச்சிட்டு நீரோ?
அப்போ அவங்க மதியம் வந்துட்டு தான் காலமாக வலிக்கிறோம், மதியம் வந்துட்டு பின்னீரம் வலிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு வேலை அலுவலாக இருந்தபடியாக பின்னீரமாக தான் வருவோம்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஆறு மணி ஆகும் நாங்கள் வர வேண்டும். அப்போ அதால தான் அவங்க இங்கே நிற்க வேண்டிய வந்தது. இல்லைன்னா நாங்கள் நின்றுருக்க மாட்டோம் போயிடுவோம். ஆனால் எனக்கும் ஒரு சந்தோஷமா இருந்தது. இன்றைக்கு ஒரு மூன்று பேர் வந்து வந்து எங்களை வீட்டை நிற்க போயிட மாட்டேங்கிற அது என்ன சின்ன வயசுல நாங்கள் அவங்க வீட்டை போய் வந்து நிற்கிற சந்தோஷமா இருந்த காலங்கள். இப்போ அவங்க வந்துட்டு சாப்பிட்டு எல்லாம் முடிச்சு எல்லாம் கதைச்சிட்டு படுக்கவே ஒரு மணி ரெண்டு மணி ஆயிட்டுது. அது சந்தோஷமா இருந்த பழைய கதையெல்லாம் கதைச்சு கொண்டு இவருக்கும் சில விஷயங்கள் தெரியாதான் அப்படி ஏண்டோ ஒரு கதையையும் கேட்டு கொண்டு இருந்தார். இப்போ எல்லாத்தையும் கதைச்சு போட்டு சந்தோஷமா வேணும் ஒரு ரெண்டு
அப்போ என்னை பற்றியும் கேட்டு என்ன மாதிரி என்ன மாதிரி ஓகேயோ வச்சு பார்க்குறது போகிறதுன்னு
ஆ உங்களுக்கு முன்னால் தான் இதெல்லாம் கதைச்சு கொண்டது.
இல்லை கேட்டு தான் நான் வெளியில் போன கேட்டல்
என்ன பார்க்க ஓரளவுக்கு பார்க்க தெரியும் தானே. அது என்ன சொல்ற தனிப்பட்ட முறையில் கேட்கறதுக்கு
அது வந்தால் எப்படி தானே கூடுதலாக அந்த கேட்குறேன் எப்படி படிய
அது அப்படி என்ன சொன்னால் அந்த புதுசாக கல்யாணம் கட்டி நாங்கள் எங்கே போய் இப்போ நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் எங்களோட வீட்டை வந்தோடனே நம்மளா தெரியுமே என்ன அப்படி வாழினா போய் நின்று பேசினா கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றது எங்களோட சகோதரம் எங்களோட சொந்த பந்தத்திட்ட இப்போ நெடுவலும் கதை கேட்க கேட்பினம் தானே, கேட்க கேட்க சொல்லுவிடம் தானே என்ன மாதிரி இருக்கணும் இப்படி இருக்கணுமன்றதை. அப்போ கேட்குற அளவுக்கு அவங்கள என்னடா அப்படி ஒன்றும் கேட்கல. சந்தோஷமா கதைச்சா இப்படியே சந்தோஷமா இருங்கோ, நீங்களும் அடிக்கடி வீட்டை வந்து போகணும் வந்து நிற்கணும்னு சொல்லிட்டு தான் அடுத்த நாள் அவைய சொல்லிச்சுன்னா மதியம் தான் வெளிக்கிடுவோம். அப்போ நான் இரவே தோசைக்கு போட்டிருந்தேன். நான் எல்லாம் மாவெல்லாம் குழச்சி வச்சுருந்தேன். அப்படியே தோசையும் சம்பளம் தான் சாப்பாடை கொடுத்துட்டு அப்போ அம்மாக்கள்கிட்ட சிலிண்டரை கொண்டு போய் நான் கொடுக்கணும், காலமாக கொண்டு வந்து தர சொல்லி சொன்னவன் அம்மா. ஏன்னா தான் மதியம் சமைக்கணும்ட்டு. அப்போ வந்து நிற்கிறவைக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, என்ன செய்கிற மதியம் தானே அவங்க வலிக்கிறாங்க, சாப்பிட்டு தான் வலிக்கிட போகிறாங்க. கடை ரெண்டு என்ன தோசை சுட்ட கையோடியே கொண்டு ஸ்கூலுக்கு எல்லாம் இறக்கிட்டு வந்து அம்மாவுக்கும் கொண்ட தோசையை கொடுத்துட்டு அம்மா சொன்னேன் சிலிண்டர் இங்கே இருக்கிறபடியே நீங்கள் சாப்பாடு செய்யலாது, தோசையை நான் சுட்ட தோசையில கொண்ட கொடுத்தா அம்மா சாப்பிட்டு இருங்கோ, நான் மதியம் சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சிலிண்டரை கொண்டு வந்து தரலாமன்னு சொல்லி. அப்போ கடை ரெண்டு வந்து இங்கே மீன் எல்லாம் வாங்கி எல்லாம் சமைச்சு போட்டு ஒரு பத்தரைக்குள்ள சமையல் முடிஞ்சுது.
சமையல் முடிஞ்சால் அப்போ சரி ரெண்டு சிலிண்டரை கொண்ட கொடுப்போம்ன்ட்டு சொல்லிட்டு டக்குன்னு யோசித்தேன். சரி ஏன் இனிமா பத்தரை கொண்டு போய் இனிமா அம்மா சமைக்க லேட் ஆகும், பேசாமல் அரிசியை கொஞ்சம் கூட போடுவேன். சமை கறியெல்லாம் கூட தானே சமைச்சேன்னா டக்குன்னு அரிசியும் கூட போட்டு அம்மாட்ட டக்குன்னு ஃபோன் அடிச்சிடுறேன், மதியம் சமைக்காம நானே கொண்டு வரேன்னு சொல்லி. அப்போ அம்மாக்களுக்கும் அதில் இப்போ சிலிண்டர் கொண்ட கொடுக்கல டக்குன்னு அம்மாக்களுக்கும் போட்டு கொண்டு போய் கொண்டு கொடுத்துட்டு சிலிண்டரையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்போ எனக்கும் ஒரு அம்மா தந்து உதவினபடியே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. இல்லைன்னு சொன்னால் நான் சரியாக கஷ்டப்பட்டிருப்பேன். அது காரணம் இந்த டைமில் கஷ்டப்பட வேண்டியது வந்தது என்னன்னா கேஸ் தட்டுப்பாடு, வீட்டில் விறகும் இல்லாமல் போனது. அது பிறகுதான் இன்றைக்கு கால் பண்ணி சொன்னேன், நான் விறகு கொண்டு சொல்லி நாளைக்கு கொண்டு வரோம்னு சொல்லிச்சுன்னா. அப்போ நாளைக்கு விறகு கொண்டு வந்தால் கேஸ் தச்சா நாளைக்கு வருமோ நாளைக்கு வருமோ தெரியல சொல்லி போட்டு வந்தது. இனிமேல் விறகு கொண்டு வந்தால் அடுப்பில் சமைச்சு கொள்ளலாம்.
என்னென்னு சொல்கிறது, கேஸுக்கு எல்லா இடமுமே ஆர்டர் கொடுத்தோம். திடீரெண்டு எங்களுக்கும் வந்து உண்மையிலே தெரியாது. நேற்றும் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தவங்க என்ன என்ன சொன்னால் ஒன்று இல்லை ரெண்டு வாங்கி வச்சிருக்க உடம்பு பிறகு இருக்கணும்னு சொல்லி.
ம்
பிறகு எல்லாம் இருந்த தான் அவசரங்களுக்கு இல்லைண்டா உங்க கிடக்கிற மட்டையெல்லாம் முறிச்சு கிரிச்சு வைக்கிற. நேற்று தினம் எல்லாம் மழை ஈரத்தால் ஏதாவது போயிட்டுது.
அந்த இரவும் ஆயிட்டு இல்லை, இல்லாட்டி டக்குன்னு ஒரு விறகுண்டாலும் ஒரு மரக்காலையில் போய் டக்குன்னு வாங்கியிருக்கலாம்.
ஆனால்
என்ன பகலாண்டிக்க.
ஆனால் இப்போ குறிப்பிட்ட காலத்தில் இப்போ என்னென்னு சொல்ல, இப்போ குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள சில சில இடங்களில் வந்து விறகுல தான் சமைச்சு கொண்டிருக்காங்க.
அது சரிம்மா.
வீட்டையும் ரைஸ் குக்கரில் சோறை போட்டு கறியெல்லாம் விறகுலையும், சில பேர் வந்து மண்ணெண்ணெய் குக்கர் வச்சிருப்பினோம்.
குக்கரு குக்கரு.
அதுலேயும் வந்து ஏன்றால் இந்த கேஸ் பிரச்சனை எல்லா இடம் தான் இப்போ பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது.
ஆனால் நான் கேட்க ஏன் கேஸ் தட்டுப்பாடுன்றா, இப்போ மழையல் வெள்ளங்களான வாகனங்கள் வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டங்கள், மற்ற அங்கேருந்து கேஸ்கள் கொண்டு வர்ற கஷ்டத்தால அது மற்றபடி கேஸ் தாராளியமாக இருக்காம் ஸ்ரீலங்காவில். ஆனால் வந்து போகிற போக்குவரத்து இதுகளால் தான் கொஞ்சம் தட்டுப்பாடுன்னு சொல்லினேன். எனக்கு என்னன்னு தெரியும். ஆனால் நியூஸில் அப்படி வ வரத்தில்லை கேஸ் தட்டுப்பாடுன்ற ஒரு நியூஸ்லேயும் போடையில்லை. இல்லைன்னா அதுக்கு முன்னமே நான் பதிஞ்சு வச்சுருந்துருப்பேன் தெரியுமா.
ஓகே, மாதிரி தெரியாது தானே. அதை விட இப்போ இது இல்லாடியே இப்போ நாங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு இடத்துக்கு சாப்பாடு கொடுக்குற லெவல் கிடக்கு என்ன
இருக்குது. ஆனால் இப்போ கொண்டு சிலிண்டரும் கொடுத்து பதிஞ்சு விட்டுட்டு வந்தேன்னா நாளைக்கு வருமென்னு சொல்லிச்சுன்னா, இல்லைன்னு சொன்னால் நான் விறகுக்கு சொல்லிவிட்டேன். நான் இல்லாட்டி விறகுல தான் சமைக்கணும். மழை வராமல் குழப்பாமல் இருக்கணும். இந்த வெளியில் அடுப்பு மூட்டணும்னா
நம்பில அது இதெல்லாம் உண்மையிலே பாருங்க உலகம் இப்போ
மழை வந்து குழப்பினா வெளியில் அடுப்பும் இல்லை மூட்டையில். அது என்னண்டா அடுப்பு பெரிய சமையல் இல்லை, அடுப்பு மூட்டி மழையெல்லாம் குழப்பிச்சேன்னா ஒன்றுமே செய்ய இயலாது. பாப்போம் என்ன மாதிரி நாளை கேஸ் வந்துடும் வேண்டினா என்ன செய்யற, அதை பார்த்து தான். இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க வேண்டிய இருக்கும். வெள்ளிக்கிழமை கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா மிளகறி சாப்பாடு தான் கொடுக்க போகிறேன். அப்போ நாளைக்கு கேஸ் வந்துட்டா ஓகே, இல்லையான்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை கொடுப்போம். நான் அடுப்பும் பிறகையும் பறிக்கிறேன். சம்டைம் சொல்லல திடீர் திடீர்னு இருபத்தி நாலாம் தேதி மட்டும் மழை இருக்கு. அப்போ வெளியில் நான் அடுப்பு மூட்டி ஒன்றுமே செய்து கொள்ள இல்லாமல் போயிடும். இப்போ பெரிய அடுப்பு மூட்டைக்கு வீட்டுக்குள்ளே எல்லாம் வச்சு பூட்டையில தான் எல்லாம் கறி பிடிச்சதா பழுதா போயிடும் எல்லாம். வீட்டுக்கு அடுப்பு விறகு அடுப்பு பெரிய அடுப்பு எல்லாம் வச்சு முடியாது. சின்ன சமையல் எங்கட அடுப்பு போட்டு வச்சு அது பெரிய சமையல். அப்போ என்ன செய்யறேன்னு தெரியல பாப்போம்.
விறகுலையும் சரி அது எல்லாத்தையும் அந்த டைமுக்கு செய்து கொடுக்கறதுன்றது கஷ்டம்.
அதான் இப்போ பதினோரு மணிக்கே நான் பதினொன்று பத்தரைக்கு சமையல் முடிச்சா தான் நாங்களும் பார்சல் கட்ட எங்களுக்கு பிடிக்கும் தெரியுமா. நிறைய பார்சல் இல்லை அதானே.
ஏன்டா தனியே இல்லை நின்று செய்கிறது.
இப்போ பிறகு நாங்கள் சோறு போடலாம்.
ம் ஆனால் கே அங்கே என்ன சொல்கிறேன், விறகு ரெண்டு அடுப்பு மூடினா செய்யலாம் இல்லையேன்னு சொன்னால் கேஸ் ஆனால் சரியான குயிக்காக நாங்கள் சமைச்சிருவோம்.
அடுப்பு வந்து
என்ன கடை ரெண்டு புடிய வலிக்கிட்டோம்னா ஒரு பத்து பத்தரைக்குள்ள சமையல் க்ளோ நாலு கறி என்றான் டக்குன்னு முடிச்சிடுவோம்.
ம்
இதே என்ன அடுப்புன்னு சொன்னால் சில நேரம் காற்று மழை அதுகளை நான் குழப்பி கொண்டு வந்தால் கஷ்டமாக போயிடும். பிறகு டைம் போயிடும். அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து டைமுக்கு கொடுக்கணும். அப்போ அதான் கேஸ் இன்றைக்கு இல்லாட்டிக்கு நாளைக்கு இல்லாட்டி நாளண்டைக்கு வருமா, எனக்கு நாளைக்கு நான் நாளைக்கு வராட்டி நாளண்டைக்கு வருமா, அப்படி இல்லாட்டி ஞாயிறு ஓகேயா இருக்கு நான் கொடுக்குறதுக்கு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்ன மிரக்கறி சாப்பாடு தானே கூடுதலாக எல்லாரும் மிரக்கறி சாப்பாடு தான் சாப்பிட்றேன். இப்போ ஞாயிறே கொடுப்போம்ன்ற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம்.
சரி, அப்போ நேற்றியான் வந்து பாடுகள் வந்து இதுதான். அது அதுதான் நாங்கள் உங்களுக்கு தெரியும். எங்களோட வீட்டில் வந்து அன்றாடம் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து நாங்கள் வந்து வாழ்க்கையில் இப்படித்தான் அவஸ்தையில் படுறது என்ற ஒவ்வொன்றையுமே வந்து காட்டுறோம். நாங்கள் அங்கே இப்படி தான் வாழ்கிறோம், இப்படி தான் போகிறோன்ற எந்த விதமான ஒளிவும் இல்லை மறைவும் இல்லாத ஒரு வாழ்க்கையாக நாங்கள் வந்து உங்களோட இணைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்ன்றது தான் இந்த காணொலியில் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்றில் இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துலையும் வந்து கால சூழ்நிலைகள் பிரச்சனைகள், ஆனால் எல்லோருடையும் அண்டி ஒற்றுமையாக இருக்க வேணுமென்றது தான் உண்மையிலே வந்து நினைக்கிறது.
அது உண்மைதான். இருக்கிற காலம் கொஞ்ச காலம் பகை என்று வளர்க்காம இன்றைக்கும் சந்தோஷமா ஒற்றுமையாக இருந்தால் அது வாழ்க்கையிலேயும் ஒரு சந்தோஷமா இருக்குமே.
ம்
என்ன பிள்ளைகளும் அதை பார்த்து எங்களை பார்த்து தான் பிள்ளைகளும் வளர போகிறாங்க. அவங்களும் நாளைக்கு ஒற்றுமையாக உறவினர்கள் சொந்த பந்தம் சௌரம் இன்றைக்கும் ஒற்றுமையாக அவங்களும் பயணிக்கணும். இப்பத்திய பிள்ளைகள் அப்படி இல்லை. உறவுகள் என்றால் சில பிள்ளைகளுக்கு தெரியாது. என்ன நேற்றெல்லாம் கம்சியாக்கள் தூரம் தான் அவங்க இருக்கிறது.
தெரியாது அதுதான்.
கம்சியாக நாரன்னு சொல்லி கூடுதலாக ஃபோனில் கதைக்கிறேன்னா அவைகளுக்கும் பெருசாக தெரியாது. அப்போ நீ சொல்லி கொடுக்குற இல்லையோ, ஃபோட்டோ காட்டுற இல்லையோ,
இப்போ நாங்களும் போய் நிற்கிறதில்ல தான். இப்போ நின்றுருந்தா உங்களுக்கு வீடியோலேயே காட்டியிருப்போம், இங்கே நிற்கிறோம்ன்றது அது மாதிரி. மற்றது
அப்போ உடனே எனக்கு பேசினேன். இப்போதைய புள்ளிகளுக்கு உறவு முறைகள் பிள்ளைகளுக்கு சொல்லி ஃபோட்டோவை காட்டி கதை நான் கதை கேட்கல, அவள் பிள்ளைகள்கிட்ட கொடுக்கணும், பிள்ளைகள்கிட்ட உறவு முறையை சொல்லணும். நீங்கள் ஒன்றும் சொல்கிறீங்க, அப்போ பிள்ளைகளுக்கு தெரியாது. நாளைக்கு பிள்ளைய வளர்ந்துட்டு கேட்க நாங்கள் இன்னாற்ற சொந்தம்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு தெரியாது, இப்போவே தெரியாது.
ஏ சொல்ல போனால் என்ன எனக்கே தெரியா கொஞ்சம் பேர் இருக்கணும். உங்கள் அப்பாண்டி ஆக்களுக்கு அடே நீ யார்ட்டு சொல்ல கிளீன்ட்ட போகணும் என்று சொன்னாலும் எனக்கு என்னையே சில பேருக்கு தெரியாது.
அதை
நான் யாராவதுன்ற மாதிரி எனக்கு அவையில் தெரியலைன்ற மாதிரி சொல்லுவேன்.
கூடுதலாக இப்போ எங்கட பருத்துறை என்ன பருத்துறைக்காண்டி இருக்கிற சொந்தக்காரரை கூடுதலாக தெரியும். அதை வெளியில் அப்பாக்களுங்க அம்மாக்களுங்களை கூட்டிக்கொண்டு போனால் தானே தெரிய போதும் என்ன.
ம்
அப்போ எங்களுக்கும் தெரியாது. சில பேர் எங்களுக்கு இன்ன முறை இன்ன வழியால் சொந்தம்னு சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். அந்த பெருசாக அந்த இது புழக்கம் இல்லாமல் இருக்கும், டச் இல்லாமல். ஆனால் முந்தியெல்லாம் ஒரு காலத்தில் நாங்கள் சின்ன இருந்த காலத்தில் அந்த ஒரு வருஷம் தீபாவளி என்றால் எல்லா இடம் கூட்டி கொண்டு போய் நம்ம எங்களை பக்கத்தில் இருக்க சொந்தக்கார வீட்டிலாம் தனியாக விடுவீனா. நாங்கள்லாம் போய் வந்து விளையாடி பட்டம் ஏற்றி சின்ன பொம்பளை பிள்ளைகள்னாலும் பட்டங்களை சும்மா நூலை பிடிச்சி கொண்டு ஓடி திரிகிறதான்.
மற்ற வருஷங்கள் வந்தாலே போகிறோம் ஐம்பது நூறு காசு தருவீனம்ண்டு என்ன
ஆ
ஆ அப்போ சித்தி விட்ட போனால் நூறுரூவா தான் தருவா. அவன் விட்ட போனால் இருபது ரூபா தெரிவினா சரி அதை வாங்க கொண்டு சேர்த்து கொண்டு ஒரு அஞ்சூறு ரெண்டாலும் சேர்ந்து
அந்த வாழ்க்கை உண்மையிலேயே பழைய வாழ்க்கையை என்றென்றுமே மறக்கல.
விடிய காலமாக உடுப்பு போட்டுட்டு முழி கிளிட்டு வலிக்கிட்டுருவான். நான் வீடு வீடா போகிறது.
அப்படி அந்த வாழ்க்கையை என்றைக்கு என்றுமே மறக்கல. அது உண்மையிலேயே ஒரு கட்டத்துலேயும் இருந்து வாழ்ந்து கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு தாய் தகப்பனாகி நிற்கிறோம் என்று நினைக்கிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்ல வேணும் என்ன எங்களை பிள்ளைகளை வளர்த்து இதாக செய்து கொண்டு வாரம்ன்ற மாதிரி.
அது உண்மைதான்.
ஓகே மக்களே, அப்போ உங்களுக்கும் இப்படித்தான் ஒரு ஒவ்வொரு உணர்வுகள் வரும். என்றுமே பழசை மறக்காமல் இருக்கிறவன் தான் உண்மையான ஒரு மனிதன். அப்போ என்னென்னு சொல்கிறது, எவராக இருந்தாலும் எங்களோட கடந்த வாழ்க்கையில் நாங்கள் ஒருபோதுமே மறந்துடக்கூடாது. அப்படி இருக்க எங்களுடைய நிறைய பேர் பயணித்தவங்க, நிறைய பேர் வந்து நிறைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை விட்டு எல்லாத்தையுமே மறந்து நடக்கிறாங்க. கடவுள் கண்டிப்பான முறையில் அவங்களை பார்த்துக்கொள்வார். இதுதான் எங்களால் சொல்ல முடியும். ஏண்டா யார் தவறு செய்தாலும் நாங்கள் அவர்களை மன்னியுமே கடவுள் என்று தான் நாங்கள் வந்து சொல்கிறது. அதே மாதிரி தான் நீங்களும் இருக்க வேணும். எங்களோட காணொளி பார்க்குற உங்களுக்கும் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு, வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் மாற வேணுமென்றது தான் எங்களோட வீடியோவிலே நாங்கள் நினைக்கிறது. ஏண்டா எங்களை போல தான் உங்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். இதுதான் உண்மை. ஓகே, அப்போ நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்கிறோம்.
வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. அது மட்டும் இல்லை, கடைசியாக பார்க்குற நீங்களாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கோ. அது நீங்கள் எங்களுக்கு தார பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறோம்.
நம்புறோம்.
Okay, bye.
Okay, bye.